நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வரும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாமல் இரு, உன் கூடவே நான் துணையாய் இருப்பேன். காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. நிறைந்த செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று நலமுடன் வாழ்க வளமுடன். தடைகள் எல்லாம் தகரும் நாள் இது, விநாயகர் அருள் பொங்கும் நாள் இது. தேவையானதை கடவுளிடம் கேட்டால் அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை வாழ்வில் தேடிப்பார், வெற்றி உன்னை தேடி வரும். நீ ஜெயிக்கப் போவது உறுதி, நீ கேட்டது கிடைக்கப் போவதும் உறுதி. நம்பிக்கை என் மேல் இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. உங்கள் எல்லா வலிகளையும் நான் தூக்கி எறிவேன். எதற்கும் கலங்காதே, நீ வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நிறைவேறும். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய், உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது.